பிவா சொன்ன மாதிரி அவருக்கு நாற்பது இல்லை நானூறு வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுகிறதும் பழகுறதும் அப்படி தான் இருக்கும் வெரி ஜென்வன் பர்சன் ரொம்ப ஜென்வனாக போய் சொல்லுவார் அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான் நேஷனல் அவார்ட் கடைசிடுச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான் சூப்பர் மச் சார் மீட் பண்ணோம் சார் அப்படின்னா ஓகே ஆனால் இன்றைக்கி முடியாது சார் ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேங்க சார் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அமுச்சான் ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க இந்த வெள்ள சட்டைக்கு ஏழு நாள் எதுக்கு தான் உங்களுக்கு தினேஷ்க்கு வந்து ஜாமியஸ் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பா சொல்லுவான் ஃபர்ஸ்ட் லைனே தப்பா போடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைன்னா மடி இல்லைன்னு போடுவான் இந்த படம் பேர் நெஞ்சா எல்லாருக்கும் வணக்கம் சினிஷ் அவருக்கு வந்து பல பேர் இருக்கு பைனாப்பிள் சிரீஷ் பிளஃப் மாஸ்டர் சிரீஷ் கண்டிப்பாக இந்த இன்வெஸ்டர்ஸ் தான் நிறைய பிளஃப் பண்ணி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு தெரியும் பட் அப்பா அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் நிறைய பேர் எல்லாருமே சொல்லிட்டாங்க பட் வெரி ஜென்னுவன் பர்சன் அதுதான் நான் சொல்லுவேன் ரொம்ப ஜென்வனாக போய் சொல்லுவார் அண்ட் வெரி அவ அவர்கிட்ட நீங்கள் நிறைய இரிட்டேட்டிங்காக நிறைய விஷயம் பண்ணுவார் பட் அவர் மேலே உங்களுக்கு கோவமே வராது ஸோ அந்த மாதிரி வெரி லவ்வபுள் லைக்கபுள் பர்சன் பட் ஆனஸ்ட்டாக ரொம்ப சினிமா நேசித்து ரொம்ப ரொம்ப பொருட்படுத்து ரொம்ப ஒரு சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்குது அவர்கிட்ட பட் அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்காமல் ஒரு ரொம்ப ஒரு கூலான கைன்னு சொல்லிட்டு ஒரு போற்றியல் பண்ணிட்டுருக்கார் பட் அட் ஹார்ட் அட் இஸ் ஒர்க் இஸ் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் த பெஸ்ட் கைன்னு நான் சொல்லுவேன் சிவா சொன்ன மாதிரி அவருக்கு நாற்பது இல்லை நானூறு வருஷமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுறதும் பழகுறதும் அப்படி தான் இருக்கும் அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான் இப்போ வரப்போகிற ஏஐயில் கூட அவர் நிறைய சொல்லுவார் ஸோ பட் ஆனஸ்ட்லி ஆல் தி பெஸ்ட் சினிஷ் சினிஷ் ஏன்னா அவர் அவர் பேரே வந்து நிறைய தப்பு தப்பாக தான் சொல்ல இப்போ வந்து சிவா கூப்பிட்றது தான் சரி தப்பு தப்பாக தான் கூப்பிடுறாரு ஸோ அவரே வந்து நம்ம வந்து நிறைய பேரில் கூப்பிடுவோம் கண்டிப்பா சூப்பர் ஹீரோ அண்ட் நிஞ்ச நீங்க ரொம்ப நாளா நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போஸ்ட் நீங்க ரிலீஸ் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் விஷிங் யூ பிளாக் பஸ்ட் டூ சக்ஸஸ் லைக் கண்டிப்பா இந்த படத்துல பிரச்சனை எழுதி வாங்கிட்டீங்களா நேஷனல் அவார்டு உங்களுக்கு தான் ஸோ டெஃபினட்ல கண்டிப்பா இந்த படத்துலயும் டெஃபினெட்லி இட்ஸ் அண்ட் என்டர்டைனர் டெஃபினெட்லி ஒரு பெரிய சொல்லியிருக்காரு கதையெல்லாம்

ஸோ சினிஷ் அப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தர் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாருனா வந்து நேஷனல் லேவா கிடச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான் சூப்பர் மச்சா சார் மீட் பண்ணோம் சார் அப்படின்னா ஓகே ஆனால் இன்றைக்கி முடியாது சார் ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன் அப்படின் நேஷனல் வாங்கி ஷாப்பிங் போகிறேன் சரி ஓகே சார் இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ண ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு ஆமாம் சார் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான் அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டுங்கலாம் இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் அணி நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம் ஸோ மறுநாள் பேண்ட் வாங்கிட்டான் அதுக்கப்புறம் வந்து மச்சான் ஷூஸ் ஸோ நான் சொல்லிட்டேன் மச்சான் இது இப்போ இப்போ மீட் பண்ணுவானா நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன் சார் இன்றைக்கி மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா ஏன் இன்றைக்கி சலூன் போகிறேன் அப்படின்னா நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு திரும்பி கூப்பிடுறேன் டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம் சலூனில் ஒன் டேக்கு உங்களுக்கு என்னடா ஒர்க் இருக்குது அப்படின்னு அப்புறம் சொல்கிறான் இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன் சலூன் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க அந்த அளவுக்கு வந்து உடம்ப நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிற ஒரு ஆள் சார் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சான் ஒரு வெள்ள சட்டை போட்டிருக்காங்க இந்த வெள்ள சட்டைக்கு ஏழு நாள் எதுக்குறாங்க ஷாப்பிங்க வந்து மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பா சொல்லுவான் தப்பா போடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைன்னா மடி இல்லைன்னு போடுவான் இந்த படம் பேரு நிஞ்சா யாருன்னா அவங்க கிட்ட கேட்டாங்கன்னா தான் சொல்லணும் சரியா நீ எதனா தப்பா சொன்னா நீயே மாட்டிப்ப நீ தான் ப்ரொடியூசர் இப்பதான தெரியும் நான் பிளான்லாம் பண்ணல சயவு செய்து எல்லா பேரையும் காப்பாத்து பட் ஆனால் சீரியஸ்னு ஒன்று என்னன்னா சிவா பிரதர் அந்த மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசரா வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கான் ஐம் சோ ப்ரௌட் ஆஃப் யூ சினிஷ் தேங்க் வினிஷ் வினீஷ் அப்படி கை கம் இங்கே வா வா ஏ இங்கே எதுக்கு சொல்கிறேன் இங்கே வா சினிஷ் பண்ணுறான் சினிஷ் பண்ணுறான் நீங்க நினைக்கிறீங்களே அதில் பாதி இவன் தான் பண்றான் அவன் தம்பி வினிஷ் சினிஷோட தம்பி வினிஷ் இவனுக்கு அவனுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு அதுல ஒண்ணு முக்கியமான டிஃபரன்ஸ் இவன் ரொம்ப நல்ல பையன் அப்புறம் தலையில முடி இருக்கு ஓகே ஸோ ரீசெண்ட் டைம்ஸ் வில் பிகம் வெரி க்ளோஸ் மச்சான் ஆல் தி பெஸ்ட் அண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு முந்தைய கூட என்ன அவன் தான் ட்ராப் பண்ணான் அப்போ என்ன சொன்னான் சீக்கிரம் ஒவ்வொரு படம் பண்ணோம் சார் அப்படின்னா அப்படி வச்சேன் பெல்ட் வாங்குறது ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுறான் நம்ம கதை டுவெண்ட்டி எயிட்லன்றான் கிளாடியேட்டு டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்கிறேன் நீ ஓகே இருந்தாலும் மச்சான் வெரி ஹாப்பி அண்ட் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் க்ரூ அண்ட் எங்கள் கூட வந்த டீமுக்கும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன் சினிஷ் குட் லக் ஃப்ரம் ஆல் ஆஃப் பெஸ்ட் தேங்க்யூ தேங்க் யூ